அன்பார்ந்த வாக்காள பெருங்குடி மக்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா, இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் ஆகியோரின் அருளாசையோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர், மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நல்ல ஆசீர்வாதத்தோடு தேமுதிக கட்சியுடனும் புதிய தமிழகம், எஸ்டிபிஏ, புரட்சி பாரதம், பெருந்தலைவர் காமராஜர் நாடாளும் கட்சி கட்சி கூட்டணியோடு Kanchipuram தனி நாடாளுமன்ற உறுப்பினரா பதவிக்கு போட்டியிடும் கழக வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் திரு இ ராஜசேகர் எம்ஏ அவர்களுக்கு வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். திமுக விடியா திமுகவினுடைய மூன்றாண்டு சாதனை பட்டியலை பாருங்கள். மின் கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, தண்ணி வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திர பதிவு கட்டண உயர்வு, சாராய வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு, மோட்டார் சைக்கிளிலே பயணம் செய்யக்கூடிய நபருக்கு அபராத தொகை உயர்வு, நூறு ரூபாயிலிருந்து எலிம எலிமட்டு அபராதம் இந்த ஸ்டாலின் விடியா ஆட்சியிலே ஆயிரம் ரூபாயாக கந்து வட்டியை மிஞ்சியது. அத்தியாவசிய பொருள்களின் விலைவாசி உயர்வு, போதைப் பொருள் கஞ்சா விற்பனை உயர்வு, லாக்கப் மரணங்கள், ரவுடிகளால் பொதுமக்களின் உயிர் பலி உயர்வு, நில அக அபகரிப்பு உயர்வு, சாராய விற்பனை உயர்வு, லஞ்ச ஊழல் உயர்வு, பஸ் கட்டணை கட்டணம் விலை உயர்வு, பால் விலை உயர்வு, பருப்பு அரிசி விலை உயர்வு, கட்டுமான பொருள்களின் விலை உயர்வு, சாலை வரி உயர்வு, படித்த இளைஞர்களுக்கு வேலை இழ இழப்பு உயர்வு, இளம் விதவைகளின் எண்ணிக்கை உயர்வு, சன் பிக்சர் தயாரிப்பிலும் ரெட் ஜெயண்ட் பிக்சர் வெளியிடும் திரைப்படங்களின் எண்ணிக்கை உயர்வு, சன் நெட்வொர்க், கலைஞர் நெட்வொர்க் அனைத்து மொழிகளும் சேனலின் எண்ணிக்கை உயர்வு, அனைத்து மகளிருக்கு தாளும் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் ரத்து, அம்மா உணவகங்களை சீரழித்த பெருமை ஆகிய இத்தனை விடிய ஆட்சியினுடைய விலையேற்றத்தையும் கண்டு சிந்திப்பீர், வாக்களிப்பீர், வெற்றி பெறச் செய்வீர். நமது சின்னம் இரட்டை இலை என்று காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் திரு செட்டுப்புண்ணியம் சி ஆர் குணசேகரன் அவர்களின் சார்பாகவும் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய கழக கிளை செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரின் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களின் சின்னம் இரட்டை இலை, வெற்றியின் சின்னம் இரட்டை இலை. மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களின் சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.